ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தளபதி 69 மூவிலேருந்து சமந்தா விலகியிருக்காங்க. அதோட காரணம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். actress சமந்தாவிற்கு ஏற்கனவே தசை அழற்சி நோய் உள்ளது. எனவே இதற்காக அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்ற சமந்தா மீண்டும் நடிப்பில் கவனம் செலுத்த தொடங்கினாங்க. இந்த நோய் அதிகமாக வெளிச்சம் மற்றும் வெப்பத்தினால் தோலில் அரிப்பு ஏற்படுத்தும். இந்நிலையில் மீண்டும் சமந்தா நடிக்க தொடங்கிய நிலையில் அவர் உடல்நலக்குறைவால் மும்பை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பான போட்டோவையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார் சமந்தா. மேலும், நான் நோய்வாய்ப்பட்ட போது சில ஓவர்டோஸ் மருந்துகளை எடுத்துக்கொண்டதனால் முதலில் என் தோள்கள் பாதிக்கப்பட்டன. நிறமி, வறட்சி, வீக்கம் என என் தோள்கள் மீண்டும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே பாதுகாப்பான சருமத்தை பெற ஆபத்தில்லா வழியை தேர்ந்தெடுத்துள்ளேன். நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், சரும ஆரோக்கியம் என்பது நம் நல்வாழ்வின் ஒரு முக்கிய பகுதி என்றும், என் சருமத்தை நான் எப்போதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டேன் எனவும் சமந்தா கூறியிருக்காங்க. விஜயுடன் இணைந்து தளபதி 69 மூவியில் நடிக்க இருந்த நிலையில் தற்போது சமந்தா ட்ரீட்மெண்ட்டில் இருப்பதால் வேறு ஒரு நடிகையை ஹீரோயினாக நடிக்க வைக்க படக்குழு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் எழுந்துள்ளன. actress Kajal Agarwal அவர்கள் ஏற்கனவே விஜயுடன் நடித்த படங்கள் அனைத்துமே ஹிட்டான நிலையில் தளபதி 69 மூவியில் அவரை நடிக்க வைக்க படக்குழுவினர் முயற்சி செய்து வருவதாகவும் பேச்சுக்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த ரெண்டு ஹீரோயினில் யார் நம்ம தளபதியோடு நடித்தா வேறு சூப்பராக இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.